வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அரசாங்கத்திற்கு சவால் விடுத்த ஜீவன் தொண்டமான். நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சியினரின் அங்கத்துவத்தை அதிகரிப்பது குறித்து அவதானம். வேட்புமனு தாக்கலின் பின்னரே தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க முடியும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. ஆயிரக்கணக்கிலான தமிழ் மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பை ஏற்படுத்திய பிரான்ஸ். இனி விரிவான செய்திகள். பாதீட்டினூடாக மலையக மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் அறுபத்தி ஏழு சதவீதமானவை இந்தியாவின் நிதி உதவி என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் பேச்சுவார்த்தையின் ஊடாக ஒரு ரூபாவை ஏனும் பெருந்தோட்ட மக்களுக்கு வேதன அதிகரிப்பாக பெற்றுக் கொடுக்குமாறு சவால் விடுத்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். மேலும் மலையக மக்கள் இலங்கை நாட்டின் பிரஜைகளாக நடத்தப்படவில்லை என்றும் மலையக மக்கள் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரஜைகளாகவே நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற குழுக்களில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. நேற்று நடைபெற்ற விசேட கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய அரசாங்கம் இந்த விடயத்தை நேர்மறையாக பரிசீலித்து உடனடியாக தமது முடிவை அறிவிக்கும் என சபை முதல்வர் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் பதினாலு நாட்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு ஒதுக்கப்படும். பின்னர் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் மூன்றரை நாட்கள், அதாவது பதினேழாம் நாள் நண்பகல் வரை மூன்றரை நாட்கள் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான நாளாக ஒதுக்கப்படும். இந்த மூன்றரை நாட்களில் ஒரு நாளேனும் அரசு விடுமுறை அல்லாத வாரம் ஒன்றில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எவ்வாறாயினும் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்கா மத்திய புலனாய்வு பிரிவின் புதிய பணிப்பாளராக காஸ் படேல் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்கர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குடியரசுக் கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள அமெரிக்க செனட் சபை காஸ் படேலின் வேட்புமனுவை பெருமளவில் அங்கீகரித்ததை அடுத்து வியாழக்கிழமை செனட்டால் காஸ் படேல் உறுதிப்படுத்தப்பட்டார். காஸ் படேல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய கூட்டாளி. ட்ரம்ப் அவரை எப் பி ஐ தலைவராக பரிந்துரைத்தார். அதன்படி அது செனட்டின் ஒப்புதலை பெற்றது. அதன்படி காஸ் படேல் மத்திய புலனாய்வு பிரிவின் முதல் இந்திய வம்சாவளி பணிப்பாளராக பதவியேற்க உள்ளார். காஸ் படேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தார். அவரது தாயும் தந்தையும் குஜராத்தை சேர்ந்தவர்கள். அமெரிக்காவிற்கு வருவதற்கு முன்பு படேல் தென்னாப்பிரிக்காவில் வளர்ந்தார். படேல் ஐக்கிய ராஜ்யத்தின் லண்டன் சட்ட பல்கலைக்கழக கல்லூரியில் சட்டம் பட்டம் பெற்றுள்ளார். அவர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராகவும் உளவுத்துறைக்கான கவுஸ் நிரந்தர தேர்வு குழுவின் மூத்த ஆலோசகராகவும் பணியாற்றியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.